Used cars twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Hyundai I twenty car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த விழுந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற முடிப்பதை நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணீங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஒரு கிட்டத்தட்ட பத்தொன்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த Hyundai i twenty Elite sports car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மா பதினாறு மாடலுங்க. ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் என்ஜின்ங்க. ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓனர் தாங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலருங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அவைலபிளாக இருக்குங்க. எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா டியூயல் ஏர் பேக் இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குங்க. Power steering, power window, A B S braking braking system, inbuilt audio சிஸ்டமோட வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.